வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் ஒரு இனிப்பான ரெசிபியோடு வந்திருக்கிறேன். வட்டிலப்பம் செய்து காட்ட போகிறேன். சரியான ஈஸி. வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். 12 முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கப் தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே அளவு கப்பில் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கப்பால் 1/4 கப் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கீத்தூள் எடுத்து கரட் சீவுறதால சீவி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் உரல்ல இடித்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக பனி. இப்போ வாங்க இந்த சீவி வச்சிருக்கிற கித்தூளை சட்டியில் போட்டு காய்ச்சுவோம். கித்தூளை இதுக்குள்ளே போட்டுறேன். சில பேர் பட்டியும் போடுறவேல், நான் இதை கரெக்ட் சீவுறதால சீவினான். சரியான ஈஸியாக இருக்குது. எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு கப் தண்ணியை இந்த கித்தூளுக்குள்ளே விடுறேன். அடுப்பில் வச்சு சூடாக்குவோம். கித்தூளை காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற 1/4 கப் சீனியையும் சேர்க்கிறேன். இதையும் சேர்த்து காய்ச்சுவோம். சீனி போட்ட பிறகு எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் தேங்காய் பாலையும் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்து விடுவோம். இந்த டைமில் இடித்து வச்சிருக்கிற ஏலக்காயும் சேர்க்கிறேன். முழுசு முழுசாக போடுறேன், ஏனெண்டா வடிக்கத்தானே போடுறேன், அதால் முழுசாக போடுறேன். இதையும் சேர்த்து விடுவோம். எடுத்து வச்சிருக்கிற முட்டை எல்லாத்தையும் இதுக்குள்ளே அடித்து விடுவோம். இதே போல் எல்லா முட்டையும் விடுவோம். 12 முட்டையும் சட்டிக்கு உடைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் இருக்கிற வெடுக்கு எல்லாத்தையும் எடுப்போம். வெள்ளை வெள்ளையாக இருக்குது, அதையெல்லாம் எடுப்போம். முட்டையெல்லாம் கலக்கி எடுத்துட்டேன். காய்ச்சி வச்சிருந்த கித்தூளை இப்போ அடிச்செடுப்போம். சில கித்தூளுக்குள்ளே மண்ணுகள் இருக்கும், அதுக்கு தான் வடிக்கிறது. அடிச்செடுக்கிறேன்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முட்டைக்குள்ளே விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இந்த டைமில் ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். ஒரு கொஞ்சம் என்னென்னு சொன்னால் அப்போ தான் இனிப்பு எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சமாக போடுறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு மூடி வனிலா சேர்க்கிறேன். ஏனெண்டா முட்டை வடுக்குத்தானே இந்த வனிலா விட இந்த வாசம் கொண்டும் வராது, வனிலா வாசம் தான் இருக்கும். ஒரு கிண்ணம் ஒன்றுக்குள்ளே பட்டர் பூசி வச்சிருக்கிறேன். இந்த கிண்ணத்தால் நான் ரெண்டு கிண்ணத்தில் ஊற்றி செய்ய போகிறேன். இப்போ அடித்து வச்சிருக்கிறத இதுக்குள்ளே போடுவோம். டிஷ்ஷில் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு அலுமினிய பேப்பரால் இதை மூடி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் இது தண்ணியில் தான் அவிய வச்சு எடுக்க போகிறேன். அப்போ உள்ளுக்கு அந்த தண்ணிகள் வந்து போயிடும். அதால் இதை மூடி போட்டு மூட போகிறேன். தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ இட்டலி தட்டு ஒன்று இருக்குது, அதை இதுக்குள்ளே வைக்க போகிறேன். அலுமினியத்தால் மூடி கிண்ணத்தையும் உள்ளே வச்சிட்டேன். இதை ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி விடுவோம். அவிய வச்ச வட்டிலாப்பம் ரெடி ஆயிட்டோண்டு பார்ப்போம். தண்ணி ஒன்றும் உள்ளே போயில்லை, அதுக்கு தான் அலுமினியம் மூடினான். இப்போ இப்படி ஒரு இதால் கம்பியால் குத்தி பார்ப்போம். ஒட்டாமல் வந்திருக்கு. ரெடி என்ற அர்த்தம். இறக்குவோம். சூப்பரான வட்டிலப்பம் ரெடி ஆயிட்டுது. சரியான ஈஸி. நான் எவ்வளவு அளவெடுத்தனோ அதே அளவு நீங்களும் எடுத்து ஒரு டைம் வீட்டில் செய்து பாருங்கள். வெட்டி பார்ப்போம். பாருங்கள் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.